அனைவருக்கும் வணக்கம். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் I F H R M S போர்ட்டலில் தங்களது இஎஸ்ஆரை பதிவிறக்கம் செய்து சரிபார்த்த பின் அதில் உள்ள பிழைகளை திருத்தம் செய்வது எப்படி அப்படின்ற பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஒரு சில விவரங்களான அதாவது biodata of government servant details எல்லாம் நம்ம வந்து நம்ம வந்து எடிட் பண்ண முடியாது. அதற்கு டிக்கெட் ஐடியை ரைஸ் பண்ணி தான் நம்ம வந்து அந்த விவரங்களை எல்லாம் திருத்தம் செய்யணும். அது எப்படி டிக்கெட் ஐடியை ரைஸ் பண்ணி திருத்தம் மேற்கொள்வது அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்ல இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ரௌசரோட சர்ச் பார்ல கருவூலம் அப்படின்னு என்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்க் வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். அங்கே ஒரு பாப்அப் மெசேஜ் வந்து வந்திருக்கும். ஸோ அதை நீங்கள் இங்கே இன்டர் கிளிக் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கான user I D and password enter பண்ணிட்டு சைன்இன் பண்ணிக்கோங்க. சைன்இன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான பேஜஸ் வந்து ஓப்பன் ஆயிரும். அங்கே அதர் அப்ளிகேஷன்ஸ் ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அங்கே அஞ்சாவதாக இருக்கக்கூடிய பார்ட் ஒன் e-SR அப்படின்றதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுடைய I F H R M S I D, name, date of birth, date of join இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் இங்கே இருக்கக்கூடிய இந்த பென்சில் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸோ எந்தெந்த டீட்டெயில்ஸ்லாம் நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா பயோடேட்டா ஆஃப் கவர்மெண்ட் சர்வெண்ட் இந்த டீட்டெயில்ஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ண முடியாது. டிக்கெட் ஐடி தான் ரைஸ் பண்ணணும். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா employee basic details, employee address details, employee personal information, additional informations இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம எடிட் பண்ண முடியாது, திருத்தம் மேற்கொள்ள முடியாது. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே எப்படி எடிட் பண்ணுறது அப்படின்றத பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் அப்படியே உங்கள் மொபைலில் ஒரு மொபைலில் நீங்கள் பண்ணீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. லேப்டாப்னாலுமே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அல்லது லேப்டாப்பில் பண்ணீங்கன்னா ஸோ இங்கே இருக்கிற த்ரீ டாட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி பிரிண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி டெஸ்டினேஷனுக்கு நேராக சேவ் அஸ் பிடிஎஃப் அப்படின்னு சொல்லி சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்துட்டீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிடிஎஃபாக வந்து சேவ் ஆயிரும். ஸோ நம்ம டிக்கெட் ஐடி ரைஸ் பண்ணும்பொழுது நம்ம வந்து அப்லோட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் சேவ் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் இந்த பேஜை வந்து லாக் அவுட் பண்ணிடுங்க. ஹோம் வந்துட்டு திரும்ப இங்கே லாக் அவுட் பண்ணிக்கோங்க. சைன் அவுட் பண்ணிட்டு வெளியில வந்துருங்க. திரும்ப மறுபடியும் இப்போ லாகின் பண்ணணும். லாகின் பண்ணி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஐடி ரைஸ் பண்ண போகிறோம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயில் ஐடி வந்து அப்டேட் பண்ணாமல் இருக்கு. ஸோ எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படின்ற பற்றி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் திரும்ப மறுபடியும் சைன்இன் பண்ணிக்கோங்க. திரும்ப அதர் அப்ளிகேஷன்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இஷ்யூ ரெஜிஸ்ட்ரேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. திரும்ப இங்கே கிரியேட் இன்சிடென்ட், சர்ச் இன்சிடென்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. கிரியேட்னா நம்ம புதுசாக கிரியேட் பண்ணுறது, சர்ச் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம வந்து டிக்கெட் ஐடி ரைஸ் பண்ணியிருந்தோம்னா அதை சர்ச் பண்ணி பார்த்துக்கிறது. இப்போ நம்ம கிரியேட் இன்சிடென்ட்டை கிளிக் பண்ணிக்கலாம்.
கிளிக் பண்ணிட்டோம்னா நமக்கு இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதெல்லாமே ஆல்ரெடி நான் வந்து டிக்கெட் ஐடி ரைஸ் பண்ணது. ஃபஸ்ட்டு கிரியேட் டிக்கெட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அங்கே கால் கேட்டகரின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு சில ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகும். அதில் இஎஸ்ஆரை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல், அதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் டேட்டா கரெக்ஷன்ஸ், அதாவது எஸ்ஆர் டேட்டா கரெக்ஷனை நம்ம இப்போ செக் பண்ணிக்கிறோம். அதாவது எனக்கு வந்து மெயில் ஐடி அப்டேட் பண்ணாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி. நெக்ஸ்ட் திரும்ப மறுபடியும் சப் மாடுலை கிளிக் பண்ணோம்னா அதில் பயோடேட்டா கரெக்ஷன் அந்த டீட்டெயில்ஸ் இருக்கான்னு சொல்லி பாருங்க. Biodata of government servant, so சரியான ஒன்று நம்ம செலக்ட் பண்ணிக்கிறணும். நெக்ஸ்ட் இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன ப்ராப்ளமோ அதை நீங்கள் வந்து என்டர் பண்ணிக்கிறணும். So kindly update my email I D in I F H R M S portal அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கோங்க. திரும்ப மேலே என்ன என்டர் பண்ணீங்களோ அதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணி கீழேயும் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காப்பி பேஸ்ட் கொடுத்துக்கோங்க. இல்லைன்னா திரும்ப டைப் பண்ணிடுங்க அப்படியே. ஸோ என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்களே கொடுத்துருப்பாங்க சம்மரி வந்து நைன்டி கேரக்டர்ஸ் இருக்கணும், இஷ்யூ டெஸ்கிரிப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூறு கேரக்டர்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மெயில் ஐடி ஃபோன் நம்பர் இருக்கும். ஸோ ஆல்ரெடி என் மெயில் ஐடி அப்டேட்டில் தான் இருக்குது. பட் நான் அங்கே செக் பண்ணும்பொழுது வரல. ஸோ அதனால் நான் வந்து டிக்கெட் ஐடி ரைஸ் பண்ணிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம அந்த பிடிஎஃபாக ஒன்று சேவ் பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு எம்பி வரைக்கும் தான் இருக்கணும். அதை நம்ம வந்து இங்கே அட்டாச் பண்ணணும். அதுக்கு சூஸ் ஃபைல்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அந்த பயோடாட்டா ஆஃப் கவர்மெண்ட் சர்வெண்ட்டுன்னு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஓப்பன் கொடுத்துருங்க. ஓப்பன் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது அப்லோட் ஆயிரும். நெக்ஸ்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் வந்து கிரியேட் ஆயிருச்சு. நெக்ஸ்ட்டு ஸோ நெக்ஸ்ட் உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதாவது வியூ டிக்கெட் அப்படின்னு சொல்லி ஓப்பன் ஆகும். ஸோ இது ஆல்ரெடி நான் வந்து கிரியேட் பண்ண டிக்கெட் ஐடிஸ் இதெல்லாமே. இப்போ நம்ம அனுப்புனது பார்த்தீங்கன்னா இது எட்டாவது. ஸோ இதை நம்ம கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இதை கிளிக் பண்ணோம்னு சொன்னால் ஸோ நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ என்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அசைன் பண்ணியிருக்கோம், இன்னும் அவங்க வந்து ரிப்ளை பண்ணலை. ஸோ அதனால் இந்த மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நமக்கு ரிப்ளை பண்ணது எப்படி இருக்கும்னா ஸோ பேக்கில் போய்க்கலாம். ஸோ ஏற்கனவே ஒரு டிக்கெட் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிட்டோம்னா ஸோ நான் ஆல்ரெடி பேட் அண்ட் பர்டிகுலர்ஸ் வந்து அப்டேட் பண்ணலைன்னு சொல்லியிருந்தேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா kindly contact your office H R initiator அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அல்லது அவங்களே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்டேட் பண்ணி அப்டேட்டும் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஐடியை ரைஸ் பண்ணி நமக்கு ஐஎஃப்ஹெச்ஆர்எம்ஸில் இருக்கக்கூடிய தவறுகளை நம்ம வந்து திருத்தம் செய்து கொள்ளலாம். ஃபைனலாக இங்கே தெரியக்கூடிய டவுனாராவை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.